எந்தெந்த ஜல்லிக்கட்டுலாம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க?
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவனியாபுரம், பாலமேடு, இப்போ ஸ்டேடியம், இது எல்லாத்துலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே
அவரும் வந்து அவர் பாலமேடு, அலங்காநல்லூர், அலங்காநல்லூர்லலாம் நல்லா ஜம்பில் வருவார் அவர்.
ஓகே ம் ஓகே. நம்ம பேர் என்னண்ணா சொல்லுவாங்க நம்ம இதில் வரும்போது, மைக்கில் சொல்லும்போது?
நம்ம மைக்கில் சொல்லும் போது சென்னை வீரா பாய்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க.
ஓ okay okay, Chennai Veera boys.
ஆமாம், எங்களோட நேட்டிவ் மொத்தமே வந்து சென்னை தான்.
Okay ஓகே
சென்னையிலே பிறந்தோம் வளர்ந்தோன்றதை தாண்டி நாங்கள் ஒரு இந்த ஜல்லிக்கட்டு மேலே ஏற்பட்ட ஒரு காதல்னால நாங்கள் ஆரம்பித்து வெற்றிகரமாக போயிட்டுருக்கோம்.
okay
இது வரையும் மூணு வருஷம் தொடர்ச்சியாக மாடு அவுத்துட்ருக்கோம். இங்கேருந்து சென்னையிலேருந்து எங்கள் தம்பிங்களோட போயிட்டு நாங்கள் மதுரையில் அலங் எல்லாத்துலேயும் இப்போ எல்லா ஊர்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம்.
okay. ம்
ஸ்டேடியம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம், எல்லா ஊர்லேயும் மாடு, நல்ல மரம், கரடிக்கல், அந்த மாதிரி அங்கே இருக்கிற மேக்ஸிமம் ஊரில் மாடை ஊற்றுட்டோம்.
ம் இந்த மாடோட கண்ணெல்லாம் வேணும்னா நம்மள கிட்ட கிடைக்குமாண்ணா? நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்க முடியுமா?
கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இவங்களோட கண்ணு கிடைக்காது, இவர் இந்த இதோட கண்ணு கிடைக்காது, இந்த ப்ரீடில் கண்ணு வேணுன்னா வாங்கிக்கலாம்.
ஓகே அண்ணா, நம்ம கான்டாக்ட் நம்பர் சொல்ல முடியுமாண்ணா?
ஆ சொல்லலாம். Nine eight four zero four double two four six zero. இது மட்டும் இல்லை, இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இந்த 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 வண்டி சென்னையில்
ஓ ஓ ஓகே ஓகே ஓகே. இந்த வண்டி நம்ம சேல் பண்ணுறோமாண்ணா?
சேல் இல்லைங்க. நம்ம வந்து எல்லாம் கேட்டாங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஈவெண்ட்டுக்கு, கல்யாணத்துக்கு, மேரேஜுக்கு வேணும்னா போடுவாங்க.
ஓகே ஓகே. ஓ
அது நம்ம அந்த ரெண்டு காலை நம்ம காலை தான்.
ஓ ஓகே. செம்மையாக இருக்குண்ணா. ரெண்டும் ரெண்டு என்ன ப்ரீட்ண்ணா அவங்க?
இது ரெண்டுமே வந்து காங்கேயத்தில் சேர்ந்தது.
Okay okay okay.
அது இல்லாமல் ட்ரெடிஷ்னலாக நம்ம கிராமத்தில் என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே நாங்கள் வந்து சென்னையில் வச்சிட்ருக்கோம். இந்த சேவல் வச்சிட்ருக்கோம்.
ம் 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 ம்
இதெல்லாம் நம்மளது தான்.
சேவல் அப்புறம் வேற என்னண்ணா?
நான் நாட்டு நாய் வச்சுருக்கோம்.
ஆ ஓகே.
அது வந்து சாட்டர்டே வந்து டாக் ஷோ இருக்குது.
ஆ ஓகே.
அங்கே ராஜபாளையம், சிப்பிப்பாறை அது வச்சுருக்கோம்.
ம் அப்போ சாட்டர்டே வந்து வந்தால் டாக்ஸ் எல்லாமே பார்க்க முடியும்.
டாக்ஸ் பார்க்கலாம். அப்புறம் வந்து ஃப்ரைடே நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சண்டைக்கடா, முட்டுக்கடா, அது நாளைக்கு வருது.
சண்டை கடா. ஓகே ஓகே
அதுவும் சென்னையில் நம்மக்கிட்டே வளர்க்குறோம்.
ஓகேண்ணா
எல்லாம் ட்ரெடிஷ்னலுக்கு தேவையான எல்லாமே வந்து சென்னையிலேருந்து, சென்னையில் பிறந்தோம் வளர்ந்தோன்றது இல்லாத தாண்டி நம்மளும் கிராமத்து கலாச்சாரத்தோட சென்னையில் வச்சிட்ருக்கோம்.
ஓகேண்ணா. உங்க உங்கள் பேருண்ணா?
என் பேர் சரண்ராஜ். எங்கள் டீம் பேர் வந்து சென்னை வீரா பாய்ஸ்.
வீரா பாய்ஸ். நம்ம ஜல்லிக்கட்டுல வந்து வீரா பாய்ஸ், சென்னை வீரா.
ஆமாம்.